இருந்து நம்ம எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த கேப்டன்சி டாஸ்க் தான் நடந்திருக்குது. எப்படிடா நடந்திருக்கு அப்படின்னா, அது வந்து ஒரு நிமிஷத்துல நம்ம சொல்லிட்டு போயிடலாம். இந்த ஒரு டாஸ்க் வந்து கிட்டத்தட்ட ஒரு நிமிஷம் தான் நடந்துச்சு. கண்டிப்பா சொல்ற மக்களே, லைவ்லயே வந்துட்டு ஒரே நிமிஷம் தான் நடந்துச்சு. அது இப்படின்னு முடிஞ்சுச்சு. இதெல்லாம் ஒரு டாஸ்க் கொடுத்தாங்களா creative team? Season 7 season 6 இதெல்லாம் நடத்துனீங்களே, இப்போ வந்துட்டு உங்க சீசன் 8 வந்துட்டு எங்க போச்சு? இல்ல கேக்குறேன், சீசன் 8 வந்துட்டு பயங்கரமா நாங்க செலிபிரிட்டியா பயங்கரமா வந்துட்டு கொண்டு போக போறோம்டா அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு பழைய கிரியேட்டிவ் டீமை மாத்தி விட்டு இப்போ நீங்க ஒரு கிரியேட்டிவ் டீம் கொண்டு வந்தீங்களா BIGG boss, அது வந்துட்டு அருமையா இருந்துச்சுடா. உங்க டீம் அருமையா இருந்துச்சு. கேப்டன்சி டாஸ்க்கு பயங்கரமா ஒரு டாஸ்க் கொடுத்துருந்தாங்க. அண்ட் அது பார்த்தா ஐயோ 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 என்னால முடியல, அது பக்கு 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 பக்குன்னு அடிச்சு, என்னடா இந்த மாதிரிலாம் ஒரு டாஸ்க் கொடுக்குறீங்க அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுச்சு. அண்ட் என்ன டாஸ்க்னு பாக்குறோம்னா, நம்ம சேனல் புதுசா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க மக்களே. அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டீங்கன்னா எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும், ரொம்ப மோட்டிவேட்டடா இருக்கும். ஏன்னா நம்ம வீடியோ ஒரு 20 பேர் தான் பாக்குறாங்க. அந்த ஒரு 20 பேர் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணா இன்னும் எனக்கு இன்னும் ஒரு 4-5 வீடியோ போறதுக்கு எனக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்னு நான் நம்புறேன். ப்ளீஸ் தயவு செஞ்சு பண்ணிட்டு இந்த இதை வந்துட்டு பாருங்க. எப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு எப்படின்னா சறுக்கு இங்கிட்ட ஒரு சறுக்கு இங்கிட்ட ஒரு சறுக்கு, சின்ன சின்ன வந்து அப்படியே பெண்டிங் மாதிரி இருக்கும். ஓகேங்களா? எப்படின்னா சைட்ல எப்படி இருக்கும், அந்த இதுல நடுவுல வந்துட்டு பால் வந்து 2 பால் கொடுத்துருப்பாங்க. 2 பால் வந்து இங்கிட்ட ஒன்று இருக்கும் சறுக்கு மாதிரி, இப்படி ஒண்ணு கீழே சறுக்கு மாதிரி இருக்கும். எப்படின்னா 2 பாலை கொடுத்துட்டு பஸர் அடிச்சோன்னே இப்படி விட்டுட்டு இப்படி விட்டுட்டு ரெண்டுமே பேலன்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஓகேங்களா? ரெண்டுமே பேலன்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அதான் அந்த ஒரு டாஸ்க் தான். இது வந்துட்டு 3 டைம் விட்டா 3 டைம் ஓகேங்களா, பஸர் அடிச்சோன்னா 3 டைம் விட்டா யாரு 2 டைம் விட்டுருக்காங்களோ வந்துட்டு அவங்க தான் வின் அப்படிங்கிற மாதிரி, 3 டைம் விட்டா அவங்க தோத்துட்டாங்க அப்படிங்கிற மாதிரி இது 3 டைம் வந்துட்டு இது ஒரு சான்ஸ், 3 சான்ஸ். இந்த 3 டைம்லயுமே விட்டாங்கன்னா அவுட் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு கொண்டு போயிருவாங்க. இதான் வந்துட்டு இந்த டாஸ்க். இது கிட்டத்தட்ட ஒரே நிமிஷம் நடந்துச்சு. கண்டிப்பா ஒரே நிமிஷங்க. இதெல்லாம் வந்துட்டு கேப்டன்சி டாஸ்கானுங்கிறது எதிர்பார்க்க முடியல. ஏதோ ஒரு சும்மா டாஸ்க் கொடுக்கணுங்கிறக்காண்டி கொடுக்குறாங்க. கண்டிப்பா இது வந்து டாஸ்க் கொடுக்கணுங்கிறக்காண்டி கொடுக்குறாங்க. அதுல வந்துட்டு எனக்கு புரியல, எனக்கு இப்படி இப்படி இப்படின்னாங்க. ஒரு ஃபர்ஸ்ட் வந்து நம்ம Deepak வந்து கீழே விட்டாரு. நெக்ஸ்ட் வந்துட்டு நம்ம யாருன்னா Pavithra வந்து கீழே விட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து மறுபடியும் Pavithra வந்து கீழே விட்டுறாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம Deepak கீழே விட்டுறாங்க. ரெண்டு பேருமே செம ஈக்குவலா இருக்கு பாயிண்ட். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ரெண்டு பேருமே ஈக்குவலா இருக்கும்போது வந்துட்டு என்ன பண்றாங்க பாத்தீங்கன்னா, எப்படி போகுதுன்னா ஈக்குவலா இருக்கு பாயிண்ட். அதுக்கப்புறம் மறுபடியும் Pavithra விட்டு நம்ம Deepak வந்துட்டு செம்மையா வந்துட்டு விளையாண்டாருன்னு தான் சொன்னோம். விளையாண்டாரு இல்ல, சும்மா அங்க போய் நின்னாங்க, அதுதான் வந்துட்டு சொல்ல முடியும். எப்படின்னா அங்க போய் அந்த ஒரு இடத்துல நின்னாங்க, அது இப்படின்னாங்க இப்படின்னாங்க, அது டாஸ்க் முடிஞ்சுன்னாங்க. இதுதான் வந்துட்டு அங்க நடந்துச்சு. இது வந்து கம்ப்ளீட்டா வந்துட்டு கேப்டன்சி டாஸ்க்கான தகுதியே கிடையாதுன்னு தான் சொன்னோம். இதெல்லாம் ஒரு டாஸ்காடா அப்படிங்கிற மாதிரி எனக்கு கண்டிப்பா மைண்ட்ல வந்து தோண ஆரம்பிச்சிச்சு. இதே எங்கடா இன்னும் கொண்டு போய் நிறுத்த போறீங்க அப்படிங்கிற மாதிரி எனக்கு ஐயோ பார்க்கும்போது செம்ம காண்டாயிடுச்சு. என்னடா ஒரே நிமிஷத்துல புடிச்சு நிப்பாட்டி போட்டீங்க அப்படிங்கிற மாதிரி எனக்கு அதே வந்துச்சு பாருங்க கோவம். அப்படியே ஆத்திரம் அடங்கலைங்க, அடங்கல. அண்ட் இந்த ஆத்திரம் வந்துட்டு இப்படியே வந்துட்டு இந்த மாதிரி டாஸ்க் கொடுத்துருந்தாங்கன்னா நான் BIGG boss விட்டு போறதா நான் வேற ஐடியா இல்லைங்க அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. அண்ட் இதை பத்தி உங்க ஒப்பீனியன் என்னங்கிறத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா அந்த ஒரு கேப்டன்சி டாஸ்க் வந்துட்டு கொடுத்தது வந்துட்டு சூப்பரா அப்படிங்கறத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் இந்த மாதிரி பிக் பாஸோட எல்லா அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. டாடா பாய்.